வணக்கம், இது உங்கள் Tamil Trends. மலை கிராமம் என்பதால் வாக்கு சேகரிக்க செல்லாத வேட்பாளர்கள். இன்னும் நீங்கள் தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா இப்ப கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தின் இயற்கை எழில் கொஞ்சும் மலை கிராமம் மாஞ்சோலை. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக வனப்பகுதியில் அமைந்துள்ள இப்பகுதியில் உள்ள மக்கள் தேயிலை பயிரிடுவது பிரதான தொழிலாக செய்து வருகின்றனர். இங்குள்ள தேயிலை தோட்டங்களில் சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். மாஞ்சோலையில் உள்ள நான்கு வார்டுகளில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் உள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சி வேட்பாளர்கள் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் தங்கள் பகுதிக்கு இதுவரை வேட்பாளர்களை வரவில்லை என்கின்றனர் மாஞ்சோலை பகுதிவாசிகள். இதனால் எந்த கட்சிக்கு வாக்களிப்பது என்றே தெரியவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். மாஞ்சோலை பகுதியில் போக்குவரத்து வசதி, சாலை வசதி இல்லாததால் பொதுமக்கள் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். தங்கள் கோரிக்கைகளை கேட்டு அதை நிறைவேற்ற முன்வரும் வேட்பாளருக்கு வாக்களிக்க உள்ளதாக மாஞ்சோலை மக்கள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் ஒரு அரசியல் கட்சி வேட்பாளர் கூட எங்கள் பகுதிக்கு வாக்கு சேகரிக்க வரவில்லை எனவும், வேட்பாளர்கள் தங்கள் பகுதிக்கு வந்தால்தான் தங்களின் நிறைகள் குறைகளை தெரிவிக்க முடியும், மேலும் அதனை நிவர்த்தி செய்யும் ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற முடிவுக்கும் வர முடியும். ஆனால் இதுவரை யாரும் முன்வராத காரணத்தினால் யாருக்கு வாக்களிப்பது என்பதை தெரியவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர் மாஞ்சோலை கிராம மக்கள். தேயிலை உற்பத்தி நிறுவனத்தின் குடியிருப்புகளில் வசித்து வரும் இவர்கள் அரசு நிரந்தர குடியிருப்பு கட்டித்தர வேண்டும் என்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தங்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வேட்பாளர்கள் முன்வந்தால் மட்டுமே வாக்களிப்போம் என்று தெரிவித்துள்ளனர் மாஞ்சோலை கிராம மக்கள். தேர்தல் ஆணையம் நாடு முழுவதும் நூறு சதவீதம் வாக்களிக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் நிலையில் யாருக்கு வாக்களிப்பது என்றே தெரியாமல் தவிக்கும் கிராம மக்களுக்கு தீர்வுதான் என்ன? இப்படி அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவிக்கும் மாஞ்சோலை மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவார்களா அரசியல் கட்சி வேட்பாளர்கள்? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.